என்னது சிவகுமார் நைட் ஆனா பெண்கள் ரூமை எட்டி பாக்குறாரா? ரைட்ரா. பெண்கள் ரூமை உத்து உத்து பாக்குறாரா? ரைட்ரா ரைட்ரா. பெண்கள் ரூமை குறுகுறுன்னு பாக்குறாரா? விளங்கிச்சு போங்க நண்பர்களே. முடிச்சுட போறானு முடிச்சுட போறானு. நான் நேத்தே சொல்லியிருந்தேன், இவர் தனக்கு கொடுத்துருக்க கேரக்டரை வச்சு ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்காரு, கொஞ்சம் கம்மி பண்ணலாம், நீங்க ஒரு வாட்ச்மேன் மட்டும்தான், வேற யாரும் இல்ல, கையில அந்த சுத்தியில வச்சுட்டு சத்த காட்டாம வெளியே சாத்திட்டு உட்காருங்கன்னா அவர் கேட்க மாட்டேங்காரு, ரொம்ப போட்டு பண்றாரு, பிரச்சனையில போய் மாட்டுவார் நான் நினைச்சேன். அதே மாதிரி மாட்டிக்கிட்டார். எப்படி அதே மாதிரி மாட்டிக்கிட்டார். நேத்து நைட் என்னாச்சுன்னா, ஆக்சுவல் நேத்து நைட் நடந்த விஷயத்தை நான் காலையில முதல் வீடியோ போட்டிருப்பேன். நேத்து நைட்டு வார்டன் இருக்கார்ல, வார்டன் வந்து ஜெஃப்ரி ஜெஃப்ரியா ரெண்டு வீட்டை தூங்க வச்சோம், தூங்க போயிட்டான். ஆனா நம்ம வாட்ச்மேன் இருக்கார்ல, நம்ம சிவகுமார், அவர் என்ன அவர் என்ன பண்றாருன்னா கையில ஒரு சுத்தியில வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி தலை இப்படி ஒரு மாதிரி குனிஞ்சு இப்படி ஒரு மாதிரி இப்படி ஒரு மாதிரி நடக்காரு. ஆக்சுவலா ஒரு மாதிரி அதை ஏதோ அவர் அவர் ஏதோ ஸ்டைலா நினைச்சுக்கிறாரு, ஒரு மாதிரி ஸ்டைலா நினைச்சு இப்படி நடக்கிறாரு. நடந்து நடந்து என்ன பண்றாருன்னா பெண்கள் ஹாஸ்டல்கிட்ட போறது, அப்படியே பெண்கள் ஹாஸ்டல் கண்ணாடிட்டு போயிட்டு அப்படி இப்படி எட்டி பார்த்துட்டு இருந்தார். நான் அப்பவே சொன்னேன், இது பஞ்சாயத்துக்கு மாறப்போகுது. ஏன்னா தலைவர் ஆல்ரெடி ஒரு பஞ்சாயத்து வாங்கிட்டு இருக்காரு. ஜாக்லின் கண்ணத்தை கிள்றேன் கண்ணத்தை கிள்றேன்னு ஒரு பஞ்சாயத்து வாங்கிட்டு இருக்காரு. அடுத்து இந்த ஒரு பஞ்சாயத்து வரப்போ நான் நினைச்சேன், காலங்காத்தால பெண்களே இந்த பஞ்சாயத்து எடுத்து வச்சுட்டாங்க. ஓகேவா? காலைல ஃபர்ஸ்ட் ப்ரோமோ நீங்க பார்த்துருப்பீங்க, வீட்டுக்கு வந்து ஃபீட்பேக் கேட்கற மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்களே, அந்த விஷயம் இப்போ தான் ஆக்சுவல் லைவ்ல நடந்து முடிஞ்சு. ஓகேவா? லைவ்ல நடந்து முடியுது. ஸோ அந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் வைக்கிறது சிவகுமார் மேல தான். சிவகுமார் மேல வைக்கிற கண் கம்ப்ளைண்ட்டுமே இந்த கேர்ள்ஸோட ஹாஸ்டல் எட்டி பார்க்குறாரு, கேர்ள்ஸோட ஹாஸ்டல் எட்டி பார்க்குறாரு, இவர் ஒரு வாட்ச்மேன் தானே, வாட்ச்மேனுக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு மாதிரி வைக்கிறாங்க. இது காலங்காத்தால ஆக்சுவலா நம்ம தீபக்கும் சிவகுமாருக்கும் லைட்டா கிளாஷ் ஆயிருக்கும். இது நம்ம தீபக் வந்து ஏதோ ஒன்று ஃபன் பண்ணிட்டு சுத்திட்டு இருப்பார் பசங்க கூட. அப்ப இங்க இருந்து சிவகுமார் ஏதோ கூப்பிட்டு மிரட்டுற மாதிரி மிரட்டுவார். ஏன்னா அவர் இந்த ஸ்கூலோட வாட்ச்மேன்ல, அவர் வாட்ச்மேன் இதெல்லாம் விட்டுட்டு ஓவரா பண்ணிட்டு இருக்காரு. அப்ப என்ன ஆச்சுன்னா தலைவர் கூட்டு ஏதோ மிரட்டுற மாதிரி மிரட்ட ட்ரை பண்ணாரு. அப்ப அந்த இடத்துல தீபக் வந்து அட்டி புதைச்சு விட்டான். அப்பவே அப்பவே சொல்லிட்டான், இந்த இந்த டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கூட்டு சொல்லிட்டான், ஐயா எல்லாம் இருக்கட்டியா, எங்க மேல கம்ப்ளைண்ட்லாம் இருக்கட்டும், உங்க மேல ஏதோ கம்ப்ளைண்ட் இருக்காம, ஏதோ கேர்ள்ஸ் ஹாஸ்டல்ல எட்டி எட்டி பாத்தீங்களாம, அது என்ன கம்ப்ளைண்ட், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா பெண்கள், அதுக்கு ஏதாவது தீர்வு கொடுத்தீங்களா, அதுக்கு ஏதாவது சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு தீபக் உடச்சிட்டான். அப்பவே தலைவர் தேவையில்லாம பேசாத, ஒழுங்கா பேசிக்கோ, தேவையில்லாம பேசாதுன்னு சொல்லிட்டு மிரட்டினார். ஏன்னா அப்ப ஏன்னா நான் சொன்னல ஃபர்ஸ்ட், சிவகுமார் எப்படின்னா சிவகுமாருக்கு ஆப்போசிட்ல யாராவது ஒருத்தர் ஏதாவது சொல்றாங்கன்னா அதை அவர் ஏத்துக்க மாட்டேங்கிறாரு. ஏத்துக்காம அந்த விஷயத்தை பிடிச்சி மிரட்ட தான் செய்றாரு. இதை நான் அவர் வீட்டுக்கு வந்த முதல் வாரத்துல கவனிச்சேன். சாட்டர்டே சண்டேல நம்ம ராணுவ பிடிச்சி மிரட்டி இருப்பாரு. அப்பவே கண்டுபிடிச்சேன் இவரோட கேரக்டர் இதுதான், அவருக்கு ஆப்போசிட்ல யாரும் மைனஸ் வைக்க விட மாட்டேங்கிறாருன்னு. அதே மாதிரி காலையில வந்து தீபக் சொல்லும் போது அதை ஏத்துக்காம, இல்ல அது கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அந்த கம்ப்ளைண்ட் நான் என்னன்னு பேசுகிறேன்னு சொல்ல மாட்டேங்கிறார். ஏய் அது ஏன் கம்ப்ளைண்ட் தானே, நான் பாத்துறேன், உன் வேலையை நீ பாத்துட்டு போ, இப்பெல்லாம் என்கிட்ட பேசுற வச்சுக்காத அப்படின்னு மாதிரி மிரட்டினாரு. அந்த மிரட்டல் போய் கொடுக்கலாமா தீபக் கிட்ட? தீபக் தான் போட்டு உடைப்பானா. என்ன பண்ணிட்டான், இந்த ஃபீட்பேக் கொடுக்குற இடத்துல போட்டு தீபக் உடைச்சிட்டான். தீபக் மட்டும் இல்ல, இன்னொரு சில பேர்லாம் போட்டு உடைச்சு தள்ளிட்டாங்க. சிவகுமார் மூஞ்சி செத்து போயிருக்கு. இப்போ சிவகுமார் மூஞ்சி செத்தே போச்சு. ஒண்ணும் இல்ல, சிம்பிளா இப்போ ஃபீட்பேக் கொடுக்க எல்லாரும் கூப்பிடுறாங்க, முக்கால்வாசி பேர் ஸ்டாண்ட் அப் காமெடி மாதிரி பண்ணிட்டாங்க. இல்ல வந்து நம்ம தீபக் ஒரு என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இவரை பத்தி சொல்றேன், யாரே வாட்ச்மேனை பத்தி ஒண்ணு சொல்லி ஆகணும். வாட்ச்மேன் வந்து அப்படி கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்திக்கிட்டு அப்படி ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே சுத்துறாரு. நைட்லாம் தூங்கவே மாட்டேங்காரு, வேற லெவல்ல பணி பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இதுல ஒரு பெரிய பிரச்சனைனா அவர் கரெக்டா பணி பண்ண மாட்டேங்காரு. விளக்கெண்ணெயை ஊத்திட்டு சுத்துறாரு தவிர எந்த ஒரு விஷயமும் கரெக்டா பண்ண மாட்டேங்காரு. வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட பொருட்கள் திருடு போயிட்டு இருக்கு, அதெல்லாம் பார்க்க மாட்டேன். திருடிட்டு இருக்கிறது யாரு? நம்ம ஆனந்தி. ஆனந்தி எல்லாரும் இந்த பக்கம் திரும்பினா இதே திருடிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி ஆனந்தி ஒரு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல எல்லா திருடு எல்லா எல்லா பொருட்களும் திருடு போயிட்டு இருக்கு. ஆனா இவர் எந்த பொருளையும் கவனிக்க மாட்டேங்காரு, இவர் வேஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொன்னு சொல்றாரு, இவர் மேல இன்னொரு கம்ப்ளைண்ட் வேற இருக்கான். கேர்ள்ஸ் ஹாஸ்டல்ல எட்டி பார்த்துருக்காராம். அது உங்க உங்க பணி ஓகே தான், நீங்க வந்து ரொம்ப ஆர்வமா உங்க தொழிலை பண்றீங்க, இருந்தாலும் கேர்ள்ஸ் ஹாஸ்டல்ல எட்டி பார்க்கறது வந்து ரொம்ப தப்பான விஷயம். அதை கொஞ்சம் என்னன்னு சொல்லி பிரின்சிபால் கவனிச்சு பேசணும் அப்படின்னு ஒண்ணு சிவா மூஞ்சிக்கு ஒரு ஃபோக்கஸ் வைக்கிறாங்க. சிவா மூஞ்சி செத்து போச்சு. சிவா மூஞ்சி செத்து போச்சு. டேய் நான் எதுக்குடா கேர்ள்ஸ் ஹாஸ்டல்ல எட்டி பாக்குறேன் அப்படின்னு மாதிரி பாக்குறாரு. நான் சத்தியமா ஒரு எட்டி பார்த்தாருங்கிறதா உண்மை. நேற்று நைட் எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல உத்து உத்து பார்த்துட்டு இருந்திருப்பாரு. அவர் கேட்டா பணி பண்றேன் எல்லாரும் தூங்கிட்டாங்களான்னு பாக்கேங்கிறாரு. ஆனா அது வந்து அப்படி பண்ணக்கூடாது எனக்கு தெரிஞ்சு. அது ஒரு ஒரு லிமிட் இருக்கு. ஒரு தடவை பார்த்துட்டு போயிட்டு திருப்பி லாஸ்டா இவர் தூங்க போகும்போது ஒரு தடவை பார்த்துட்டு போனா பரவாயில்ல. பார்த்துக்கினே இருக்காரு. கண்ணாடி உத்து உத்து பாக்குறது, இப்படி பாக்குறது, அப்படி பாக்குறதுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே பஞ்சாயத்து ஆயிட்டு இல்ல போட்டு தீபக் உடச்சிட்டான். உத்து உத்து பாக்காரு, அது என்னன்னு கொஞ்சம் சமாளிச்சுக்கோங்க, அது என்னன்னு கொஞ்சம் பேசுங்க பிரின்சிபல் அப்படின்னு சொல்லி உடச்சு போயிட்டாங்க. அடுத்த மாரல் டீச்சருக்கு ஒரு அடி. மாரல் டீச்சர் எல்லாம் சூப்பரா பண்றாங்க, ஆனா மாரல் தான் தெரியல, ஒண்ணுமே தெரியல. அவங்க கத்துக்கிறேங்கிறாங்க, நான் கண்டிப்பா கத்து கொடுக்குறேன், ஏன்றது கத்துக்கோங்க சரி அப்படின்னு. ஏன்னா ஜாக்லின் அவர்கள் சாட்டர்டே சண்டேல நம்ம சேதன்ட்ட ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க, சார் நாங்க இந்த மாதிரி சூழ்நிலையில வாழல சார், எங்களுக்கு கத்துக் கொடுக்க ஆள் இல்லை சார், ஒரு அண்ணனா நீங்க கத்து கொடுத்த நான் ஏத்துப்பேன் சார் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்களா. அந்த இடத்துல தீபக் கூட சொல்லியிருப்பான். அப்போ ஒரு அண்ணனா நான் இனி உனக்கு கத்து தரேன், நீ அதை கேட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார்ல. அந்த ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வந்து இங்க ஒரு அடி, நான் இனி கத்து தரேன், நான் சொல்லி தரேன், நீங்க அதை கேட்டுக்கோங்க அப்படின்னு ஜாக்லின் மூஞ்சி செத்து போச்சு. அடுத்தது முத்துக்குமரன், அவன் ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடி மாதிரி வச்சு செஞ்சு விட்டான். எப்பவுமே முத்துக்குமரன் தலைவன் ஒரு ஃபன்னு தான். அதே மாதிரி தலைவர் இன்னைக்கும் பயங்கரமா வச்சு செஞ்சு விட்டாரு. இதை ஸ்டார்டிங்கே நம்ம சிவகுமார் தான். சிவகுமார் ஒண்ணுமே இல்லை, வாட்ச்மேன் பண்ணி ரொம்ப ஆர்வமா பண்ணிட்டு இருக்காரு. கையில ஒரு சுத்தியில வச்சுக்கிட்டு அங்க இங்குமா நடந்துகிட்டே இருக்காரு, ஒரு தப்பு பண்ண விட மாட்டேங்காரு. ஆனா என்ன, நைட் ஆனா கேர்ள்ஸ் ஹாஸ்டல்ல உத்து உத்து பாக்குறானா, நிறைய பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாரு. அது என்னன்னு கொஞ்சம் பாத்துக்கணும், உங்க கடமையெல்லாம் எங்களுக்கு புரியுது, கொஞ்சம் அதை பார்த்து பண்ணுங்க அப்படின்னு திருப்பியும் செத்து போச்சு ஒரு மூஞ்சி. சிவகுமார் மூஞ்சி செத்தே போச்சு. எனக்கு தெரிஞ்சு சிவகுமார் கொஞ்ச நேரத்துல இந்த சுத்தியில கையில எடுத்துட்டு எவன் கம்ப்ளைண்ட் பண்ணா அவனவன் போட்டு தள்ளிடுவான்னு நினைக்கிறேன் போய். ஏன்னா தலைவன் பார்க்க எனக்கு கொஞ்சம் அப்படிதான் ஃபீல் ஆகுது. நைட்டான ஒரு மாதிரி இப்படி தலையை குனிஞ்சுக்கிட்டு அப்படி ஒரு மாதிரி ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுட்டு சுத்துறாரு, கண்ணு கண்ணெல்லாம் ஒரு மாதிரி பொழந்துக்கிட்டு. இதுல முத்துக்குமார் அந்த பாயிண்ட் எடுத்து பேசுறான். இவரு ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காரு. பார்த்துக்கிட்டே இருக்க பார்த்தா நமக்கு பயமா இருக்கு, ஏதோ இந்த பூச்சாண்டியை காட்டி சாப்பாடு ஊட்டுற மாதிரி இவரை பார்த்தா நமக்கு பயந்தே சாப்பிடுவோம் போல, அந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ரொம்ப மோசமா பண்றாரு, கொஞ்சம் என்ன நீங்க அதை கவனிங்க அப்படின்னு சொல்லி அட்டி உடச்சு விட்டாரு. அதுல தலைவன் மூஞ்சி செத்து போச்சு. ஓகேவா, தலைவன் மூஞ்சி செத்து போச்சு. அடுத்து ரெண்டாவது ஸ்டூடெண்ட்டை பத்தி ஒன்று கலாய்ச்சான் முத்துக்குமார். அது செம்மையா இருந்துச்சு. எப்பா இவங்கெல்லாம் பார்த்தா எனக்கு ஸ்டூடெண்ட் மாதிரியே தெரியலப்பா, இவங்கெல்லாம் பார்த்தா எனக்கு ஸ்டூடெண்ட் மாதிரியே தெரியல, இவங்கெல்லாம் எல்லாம் வெளியே கொலை வழக்கில் மாட்டின மாதிரி உள்ள வந்து ஒளிஞ்சு உட்காந்துருக்கானோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கானு. பட் பரவாயில்ல, நல்லா பண்றீங்க, பட் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணுங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பான். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ஜாக்லினுக்கு ஒரு அடி. ஜாக்லினுக்குலாம் தரமான அடி. உங்க மாரல் எல்லாமே சூப்பரா இருக்கு, நீங்க உள்ள இருக்க பிக் பாஸ் வீட்டுக்கும் தவிர்த்து வெளியே இருக்க சொசைட்டி மாத்துறதுக்கு நிறைய கருத்துக்கள் சொல்றீங்களே, அந்த கருத்துக்கள்லாம் சூப்பரா இருக்கு. பட் என்ன உங்ககிட்ட அந்த மாரல் தான் வரல. பட் இருந்தாலும் மாரல் டீச்சர் மாரல் டீச்சர்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அது மட்டும் நல்லா இருக்கு. கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, கியூட்டா இருக்குன்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ பண்றீங்க, இது நல்லா இல்லை அப்படின்னு மாதிரி போட்டு அடி உட உடனே உடைக்கிறாப்ல, போட்டு அட்டி உடைக்கிறாப்ல. இதுல வந்து அடுத்து நம்ம பிடி சாருக்கு எல்லாரும் கொடுக்குறேன்னா பனிஷ்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லி சொல்றேன். பிடி சார் நீங்க பனிஷ்மெண்ட்டே கொடுக்க மாட்டீங்க, வீட்டுக்குள்ள எல்லாரும் பனிஷ்மெண்ட் இல்லாம ஜாலியா சுத்துறாங்க, கொஞ்சம் பனிஷ்மெண்ட் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா ஒரு ஸ்ட்ரிக்டா புடிங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இல்ல சௌந்தர்யா வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வைப்பாங்க. சௌந்தர்யாக்கு என்ன வருத்தம்னா பிரின்சிபால் மேல வருத்தமா. பிரின்சிபால் வந்து ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஊட்டி விடுறது மட்டும் தான் குத்தம்னு சொல்றாங்க, அந்த வீட்டுக்குள்ள எவ்வளவு பிரச்சனை நடக்குது அதெல்லாம் பார்க்க மாட்டேங்க. ஏன்னா நம்ம ரயானும் சௌந்தர்யா மட்டும் அந்த கண்டென்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி மாத்தி மாத்தி ஊட்டி விடுறது லவ் கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி. இதுல எனக்கு என்னன்னா, டேய் நீங்களாம் லெவன்த்து படிக்கிற ஆட்கள் தானே, நீங்க ஏன் குழந்தை மாதிரி பேசுறீங்க? லெவன்த் ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே குழந்தை மாதிரி இருக்க மாட்டாங்க, நீ ஏன் குழந்தை மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? ரொம்ப கன்றாவியா இருக்கு ப்ரோ. பிக் பாஸ்லாம் கூட்டு வறுத்தெடுக்கிறார், செம்ம காண்டாயிட்டார் அவர்லாம். ஏன்னா ஒரு டாஸ்க் கொடுத்தா உருப்படியா பண்ண மாட்டீங்க, எந்த ஒரு விஷயத்தையும் கரெக்டா பண்ண மாட்டீங்க, ஒழுங்கா பண்ணுங்க, உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கோ அந்த கண்டென்ட்டை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ்லாம் செம்ம டென்ஷன் ஆயிட்டார். சொல்ல போனா எந்த ஒரு கண்டென்ட்டையும் உருப்படியா பண்ண மாட்டேங்கானு அப்படிங்கும்போது எப்படி இருக்கும்? இல்ல சௌந்தர்யா வந்து அதை ஒரு குறையா சொல்லிட்டு போறாங்க. ஸ்கூலுக்கு ஒரு ஃபீட்பேக் கொடுக்க சொன்னா, ஒரு மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு ஃபீட்பேக் கொடுக்க சொன்னா, நாங்க ஊட்டுறதை மட்டும் பார்க்காதீங்க, நிறைய பிரச்சனைகள் போது அதை பாருங்க, பனிஷ்மெண்ட் கொஞ்சம் நிறைய கொடுங்க, பனிஷ்மெண்ட் இந்த வீட்டுல இல்லாம இருக்கு, ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்றேன். மொத்தத்துல போட்டு மண்ணள்ளி தட்டுறானு மண்ணள்ளி தட்டுறானு. அடுத்து கடைசியா வந்து நம்ம அவங்க பேர் என்ன, ஆனந்தி. ஆனந்தியுமே சேம் இதுதான், சிவகுமாரை தான் சொல்றாங்க. உத்து உத்து பாக்குறாரு, எங்களுக்கு பயமா இருக்கு, இந்த வீட்டுல எங்களை காசு, இந்த ஸ்கூல்ல வந்து எங்க இந்த ஸ்கூலுக்கு வந்து எங்க வீட்டுல காசு கட்டி இங்க சேஃபா இருப்பீங்க, நான் சேஃபா இருப்போம் நாங்க அனுப்புறாங்க, பட் எங்களுக்கு எங்க சேஃப்டி இல்லை, அவர் உத்து பாக்குறது எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு, நைட் ரொம்ப ரொம்ப விட்டு விட்டு உத்து உத்து பாக்குறாரு, ஸோ தயவுசெய்து அதை நீங்க கவனிங்க அப்படிங்கிறாரு. மொத்தத்துல சிவகுமாரை முடிச்சிட்டாங்க. நான் திரும்பியும் சொல்றேன், சிவகுமார் எல்லை மீறி தான் போறாரு. எல்லை மீறி போறான்னு மீன்ஸ் அவர் வந்து ஒரு ஃபன்னான கண்டென்ட், நம்ம ஒரு கண்டென்ட் தான் பண்றோங்க பேர்ல ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்காரு. முக்கியமா அந்த வீட்டுக்குள்ள ஜாக்லின் கண்ணத்தை பிடிச்சி கிள்றது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே சொல்றாங்க எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப இவர் வேணும்னு சொல்லி அதை பண்றது வந்து ஒரு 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 டைமுக்கு அப்புறம் அது வித்தியாசமான கண்டென்ட்டா மாறிடும். முக்கியமா நேத்து கூட கவனிச்சுன்னா ஜாக்லின் வேணும்னு போய் கண்ணத்தை கொடுத்துருப்பாங்க, கிள்ளிக்கோங்கண்ணா அப்படின்னு. அதெல்லாம் ஒரு கண்டென்ட் தான். வரப்போற சாட்டர்டே சண்டே கடைசி நேரத்துல கண்ணத்தை தெரியாம இவர் கிள்ள போகும்போது கண்ணத்தை பிடிச்சி அந்த பொண்ணு உட்காந்து அழ ஆரம்பிச்சிருவா, ஏன் கண்ணத்தை கிள்ளிட்டான் அப்படின்னு. அப்போ மொத்த பிரச்சனை தூக்கி போட்டு அடிச்சு உடச்சி உனக்கு ஒரு ரெட் கார்டை கொடுத்துருவோம். எனக்கு தெரிஞ்சு நம்ம சிவகுமார் அவர்கள் தனக்கான ஆட்டிடியூடை மாத்துறது நல்லது. ஒரு வாட்ச்மேனா இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா மாத்தணும். இது எல்லை மீறி போயிட்டு இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. மொத்தத்துல ஃபீட்பேக் கொடுக்க சொன்னா இவனை என்னத்த இல்லாம பண்றானு, பனிஷ்மெண்ட் கொடுக்க போறேங்க, இது எங்கிட்டு போய் முடிய போறேன்னு தெரியல. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துக்கள்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன் போடுங்க. அடுத்த பக்கம்.